ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க முட்டை லவாப்தர் பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. கொஞ்சம் லாஸ்ட்டாக கொஞ்சம் கிரேவி இதாகிடுச்சு. அதுக்கு வந்துட்டு தக்காளி 2, கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒரு 10 ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் கொஞ்சம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பொடிசாக நைஸாக கட் பண்ண வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், மீடியம் சைஸு. நல்லா வதங்கட்டும், அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை இல்லை, நல்லா வதங்கணும். ஆக்சுவலி அது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே தம்பி இதில் கொஞ்சம் சக்கரை போடு, பால் தட்டுமா, கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின உடனே இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளியும் முந்திரி பருப்பு, ஒரு 10 ஊற வச்ச முந்திரி பருப்பும் ஒரு 1.5 தக்காளி தான் போட்டேன். ஒரு பெரிய சைஸும் ஒரு சின்ன சைஸ் போடலாம், இல்லை மீடியம் சைஸில் 2 போடலாம். நான் வந்து 2 சின்னது போட்டேன். அதை அரைச்சதை அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி போடுங்க.
உண்மையிலேயே அதோட டேஸ்ட் வந்து ஹோட்டல்ல வேற சூப்பரா இருக்குது. ஹோட்டல்ல கொடுக்குறது
ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எப்படி இருக்குமோ அப்படியே ஆப்டாக இருக்கும். கொஞ்சம் கூட ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் கூட மாறாத டேஸ்ட்லேருந்து.
மாசா இருக்கும்.
என்னென்னா கொஞ்சம் வந்துட்டு அடுப்பில் மூடி போட்டு முட்டை வேகட்டும்னு சொல்லிட்டு லிட்டு போட்டு மூடிட்டு நான் வந்து டிவியை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்துட்டேன்.
அதை ட்ரை பண்ண விட்டோம்.
கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு, அவ்வளோதான். கிரேவியாக இருக்கும்போதே நீங்கள் இறக்கிடுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நான் பண்ண தப்பு அவ்வளோதான். ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, இதை தக்காளியையும் இதுவும் அரைச்சி ஊற்றின உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
அதர்வைஸ் சூப்பர்.
நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். நான் பட்டர் இல்லைன்னு போடலை, ஸோ எண்ணெய் தான் ஊற்றினேன். ஸோ இந்த டைமிங்கில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் எண்ணெய் ஓரத்தில் பிரிஞ்சு வரும். நான் ஆக்சுவலி எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், பசங்களுக்கு ஆகிறது இல்லைன்றதுனால. அதனால் எண்ணெய் நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கோங்க. ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த டைமிங்கில் வந்துட்டு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, சிம்மிலே வைங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள். நான் அப்புறமா கொஞ்சம் போட்டேன் ஒரு அரை ஸ்பூன், அதனால் கலர் வரட்டுன்றதுக்காக. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். மஞ்சத்தூள் மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன், ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு 3 பச்சை மிளகா வந்து அப்படியே குறுக்க நறுக்கி போடுவேன். அதனால் காரத்துக்கு நான் எல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா இதான உடனே கொதிச்சு வந்த உடனே உப்பு, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கரம் மசாலா இதை போட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்மெல்லுக்காக கரம் மசாலா மட்டும் லாஸ்ட்டாக போடுங்க. உப்பு, கஸ்தூரி மேத்தி, கொஞ்சமாக சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். சர்க்கரைனா ஒயிட் சுகர் தான். தம்பிங்க வா.
கஸ்தூரி மேத்தி எல்லாம் போட்டு நல்லா லிட்டு போட்டு மூட ஒரு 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 கொதி வரட்டும். கொஞ்சம் சர்க்கரையும் போட்டுருங்க, நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ரெஸ்டாரண்ட்டெல்லாம் தோற்றுரும், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. என் புள்ள வந்துட்டு எப்போதுமே ரொம்ப அந்த மாதிரி டேஸ்ட்லாம் தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தான் கேட்பான். ஸோ அதே மாதிரியே இருந்துச்சு. ஸோ நல்லா ஒரு கொதி வந்தோடனே பப்பிமா
அதே மாதிரி இது வந்து இந்த
ஒரு 4 முட்டையை உடச்சி அப்படியே அது மேலேயே ஊற்றுங்க. 4 முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே லிட்டை போட்டு மூடி வச்சுட்டா போதும். நான் ஒரு வந்து 5 முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன்.
ஸோ இது வந்து
கிரேவி நைட்டு தோசைக்கு தான் நான் இதை செஞ்சேன். கொஞ்சம் இதே மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போதே நீங்கள் இறக்கிடுங்க. நான் வந்துட்டு லிட்டு போட்டு மூடிட்டு டிவி பார்த்துட்டே வந்துட்டேன். கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சி. ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இறக்கிடுங்க. அப்படியே தோசைக்கு, சப்பாத்திக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். இந்தாம்மா இது
சைடில் எந்த குழம்புமே தேவையில்ல, ரசம் சாம்பார் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இதுவே நம்ம கிரேவியாக வச்சு சாப்பிடலாம்.
செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இந்தாம்மா
உண்மையிலேயே டாப் நாச்.
அதில் இல்லை, இதை புடி ஃபஸ்ட்டு. அவ்வளோதான். லிட்டை போட்டு மூடிட்டு நான் அப்படியே டிவி பார்க்க போயிட்டேன். அதனால் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் தோசைக்கு தான் வச்சு சாப்பிட்டோம். அப்படியே நீங்களும் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் முட்டை கிரேவி ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். ரசத்துக்கு, ஈவன் ரசத்துக்கு கூட இதை இது பண்ணலாம்.
அதை வச்சு.
கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே இறக்கிக்கோங்க, அவ்வளோதான். நான் டிவி மேலே ஃபோக்கஸ் பண்ணதுனால அடுப்பில் இருந்ததை மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்துட்டு டக்குன்னே எடுத்து சாப்பிட்ருங்க. ஈவன் ரசத்துக்கு கூட தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக எக் ரெடி.
ஸோ அவ்வளோதான். சூப்பராக டாப் லாஸ்ட் டேஸ்ட்டில் வந்து அல்டிமேட்டாக எப்படி செய்யணும்னு எழுதப்பா.
இது ஆக்சுவலி கிரேவியாக இருந்திருக்கணும். நான் ட்ரை பண்ணிட்டேன். நீங்கள் கிரேவியாக கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே இறக்கிடுங்க.
ஓகே, ஸோ எப்படின்னா இதை பண்ணணும். உண்மையிலேயே வந்து ரியலி டேஸ்ட்டாக இருந்தது.
கொஞ்சம் கிரேவியாக இருக்குது இல்லையா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே இறக்கிடுங்க. அப்படியே சூப்பராக இருந்தது டேஸ்ட், அமேசிங்காக. இந்த ரெஸ்டாரண்ட்லாம் சும்மா தோற்றுரும். அந்த பச்சை மிளகா கூட காரம் இல்லை, அப்படியே சாப்பிட்டுட்டேன் நான். Thank you so much.
சரி, okay, like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி, ஓகே, பாய்.
பாய்.